Hi friends, welcome to Trending 360 Tamil. நிறைய பேருக்கு கவனித்து பார்த்தீங்கன்னா அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் முன்னேற்றி பகுதியில் மட்டும் அதிகமான முடி உதிர்வு இருக்கும். இந்த முடி உதிர்வை நம்ம கவனிக்க தவறிட்டோம்னா நாளடைவில் அது வழுக்கையாக மாற ஆரம்பிச்சிரும். இந்த முடி உதிர்வை நிறுத்தி அந்த இடத்துல முடி அதிகமாக வளரக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருமே தாராளமாக பயன்படுத்தலாம். எந்த விதமான பக்க விளைவுமே இந்த ஹோம் ரெமடி உங்களுக்கு ஏற்படுத்தாது. இந்த டிப்ஸை நீங்கள் முன்னேற்றி பகுதி மட்டும் இல்லாமல் தலை முழுவதுமே அப்ளை பண்ணலாம். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நரைமுடி ஏதாவது இருந்தாலும் அது கருமையாக மாறும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இயற்கையான ஹோம் ரெமடி. இப்போ எப்படி செய்யறது நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதற்கு முதல்ல ஒரு சின்ன கடாயோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கங்க. இதில் ஒரு 3 ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயத்தை மிதமான தீயில வச்சுட்டு வறுக்க ஆரம்பிங்க. கருகிடக்கூடாது, கொஞ்சம் சிவந்து வந்தால் மட்டும் போதும். இந்த மாதிரி வெந்தயத்தை வறுத்து பயன்படுத்துறதுனால நமக்கு 2 பலன்கள் கிடைக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸியாக பவுடர் ஆகிடும். பொதுவாக வெந்தயத்தை நம்ம ஊற வச்சோ இல்லைன்னா பச்சையாவோ நம்ம அரைச்சிட்டு தலையில தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா தலையை அலசும் போது அதனுடைய கசடுகள் வந்து முடியிலே ஒட்டிக்கிட்டு சரியாக போகாமல் போயிடும். அது பார்க்கறதுக்கும் நல்லா இருக்காது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வெந்தயம் அப்ளை பண்ணுறதுனால கோல்டு, அதாவது சளி அந்த மாதிரி பிடிச்சிருமோ, சைனஸ் ப்ராப்ளம் வந்துருமோ அப்படின்ற பயம் இருக்கும். பட் இந்த மெத்தட் நீங்கள் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சளி இல்லைன்னா சைனஸ் ப்ராப்ளம் எதுவுமே வராது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதனுடைய மருத்துவ குணங்களும் நமக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். இப்போ இதை எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடரை அரைச்சிருங்க. உங்களுக்கு ரொம்ப நைஸான பவுடராக கிடைக்கலன்னா ஒரு சன்னியை வச்சு இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கங்க. இப்போ இந்த பவுடர்லேருந்து ஒரு 2 ஸ்பூன் போல் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்ததான் 1 ஸ்பூன் போல் நெல்லிக்காய் பவுடர், அதாவது காய்ந்த நெல்லிக்காய் பவுடர் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் இல்லைன்னா வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் கூட இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக குறைவான குவான்டிட்டியில் எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் கூட ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மடங்கு வந்து வெந்தய பவுடர் எடுத்துக்கங்க, 1 மடங்கு வந்து நெல்லிக்காய் பவுடர் எடுத்துக்கங்க. ரெண்டுத்தையும் கலந்துட்டு நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக, அதாவது 1 ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க, அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ இதை எப்போ எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இதை நீங்கள் வாரத்தில் அட்லீஸ்ட் 2 தடவையாச்சும் நீங்கள் அப்ளை பண்ணணும். நல்லா உங்களுடைய கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முன் நெற்றி பகுதியில் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. உங்களுக்கு அதிகமான முடி உதிர்வு இருந்துச்சுன்னா உங்களுடைய ஸ்கேல்பில், அதாவது உங்களுடைய தலைகளில் வந்து உங்களுடைய ஸ்கேல்பில் முடியோட வேர் கால்களில் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. அதுக்கப்புறம் வந்து தலையை வந்து ஷாம்போ இல்லைன்னா ஷேக்காவோ யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் 2 தடவை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எப்பேற்பட்ட முடி உதிர்வு நின்றும். அது மட்டும் இல்லாமல் அந்த முன்னேற்றி பகுதியில் வந்து முடி உதிர்வு நின்று உங்களுக்கு முடியும் வளர ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இளநரையால் அவஸ்தைப்படுவாங்க. இந்த மாதிரி பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அது நேச்சுரலாகவே நல்ல ஒரு ஹேர் பேக்காகவும் இருக்கும். உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை முடியும் நாளடைவில் பெர்மனெண்ட்டாக வந்து மறைய ஆரம்பிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.